எனதருமை அனைத்து Tamil Malar T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தண்ணீர் பாட்டில் மூடிகளின் நிறங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நாம் பல இடங்களில் போய் தண்ணீர் குடிக்கிறோம். தண்ணீர் குடிக்கும்போது நம்ம மூடியை கவனிச்சிருப்போமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக நம்ம வந்து அது என்ன கலர் மூடி அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா ஒவ்வொரு மூடிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட கருத்தை வந்து ஒவ்வொரு மூடியும் வந்து தெரிவிக்குது. அது நமக்கெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எனவே நம்ம அந்த மூடிகள் வலியுறுத்தக்கூடிய கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். தண்ணீர் பாட்டில் மூடிகளின் நிறம் சொல்லாமலேயே உள்ளிருக்கும் தண்ணீரின் வகையை பற்றி சிறிய தகவல்களை தெரிவிக்கிறது. முதலில் பார்ப்பதற்கு இந்நிற குறியீடுகள் முக்கியமற்றதாக தோன்றினாலும் பல்வேறு வகை தண்ணீரை அடையாளம் காண இவை மிக முக்கியமான பங்காற்றுகின்றன. ஒவ்வொரு தண்ணீர் வகையும் தனித்தனியான விருப்பங்களுக்கும் பயன்பாடுகளுக்கும் ஏற்றதாக உள்ளது. ஆல்கலைன் தண்ணீரிலிருந்து சுவையூட்டப்பட்ட தண்ணீர் வரை மூடியின் நிறங்கள் அவற்றின் தன்மைகளை வெளிப்படுத்தி நுகர்வோர் சரியான முடிவை எடுக்க உதவுது. இப்போ ஒரு ஒரு மூடியை நம்ம பார்க்கலாம். இப்போ வாட்டர் பாட்டிலில் கருப்பு மூடி இருந்தால் அதுக்கு என்ன பொருள் தெரியுமா? ஆல்கலைன் தண்ணீர்னு அர்த்தம். அதாவது கருப்பு நிற மூடியை திறக்கும் போது அதில் பெரும்பாலும் ஆல்கலைன் தண்ணீர் இருக்கும். ஆல்கலைன் தண்ணீரில் அதிக பிஹெச் அளவு இருக்கிறதுனால உடலில் உள்ள அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்தும் அப்படின்னு நம்புகிறாங்க. இதனால சில ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. கருப்பு மூடி உள்ளிருக்கும் தண்ணீரின் ஆல்கலைன் தன்மையை கண்ணுக்கு தெரியும்படி காட்டும் குறியீடாகவும் செயல்படுகிறது. இப்போ கருப்பு மூடி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா நீல நிற மூடியோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீல நிற மூடி, இந்த நீல மூடி ஊற்று தண்ணீர், அதாவது ஸ்ப்ரிங் வாட்டர்னு சொல்றாங்க. அமைதியை உணர்த்தும் நீல நிற மூடிகள் இயற்கை ஊற்றுகளிலிருந்து பெறப்படும் ஸ்ப்ரிங் தண்ணீரை குறிக்குது. அதாவது ஊற்றுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர் தான் இந்த நீல நிற மூடியில ஃபில் பண்றாங்க. மண்ணிலிருந்து பெறப்படும் தனிமங்கள் நிறைந்ததால் இந்த தண்ணீர் அதன் தூய்மைக்காக மதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நீல நிறம் இது தண்ணீரின் இயற்கை மற்றும் தூய்மையான மூலத்தை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. வாங்க இப்ப அடுத்ததா வெள்ளை நிற மூடியோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டில்ல அக்வாஃபினா, பிஸ்லரி போன்ற வாட்டர் பாட்டில்கள்ல வெள்ளை மூடிகள் இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா செயலாக்கப்பட்ட தண்ணீர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ப்ராசஸ்டு தண்ணீர்னு சொல்றாங்க. இது செயலாக்கப்பட்ட அல்லது வடிகட்டப்பட்ட தண்ணீர் கொண்ட பாட்டில்களில் பொதுவாக வெள்ளை மூடிகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தண்ணீர் மாசுகளை நீக்குவதற்காக வடிகட்டப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஸ்ப்ரிங் தண்ணீரை போல தனிமங்கள் இல்லாவிட்டாலும் சுத்தமான மற்றும் எளிய குடிநீரை விரும்புபவர்களுக்கு இது ஏற்றதாகவும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அடுத்து நாம பச்சை நிற மூடியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டிலில் பச்சை நிற மூடி இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த வாட்டர் சுவையூட்டப்பட்ட தண்ணீர்னு சொல்றாங்க. பச்சை மூடிகள் சுவையூட்டப்பட்ட தண்ணீரை குறிக்கின்றன. எலுமிச்சை, வெப்பமண்டல பழங்கள் போன்ற சுவைகள் கலந்த இந்த தண்ணீர் குடிநீருக்கு ஒரு இனிய மாற்றத்தை வழங்குதுன்னு சொல்றாங்க. பச்சை நிறம் இயற்கை சுவைகள் சேர்க்கப்பட்டிருப்பதை உறுதி உணர்த்தி நுகர்வோரை கவருது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் இயற்கை, கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். பச்சை நிற மூடிகள்ல கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அதனால இது வந்து வாங்கி குடிக்கிறவங்களுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுனால அதிகமான மக்கள் வந்து இந்த பச்சை நிற மூடி உள்ள வாட்டர் பாட்டிலை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுது. அதுக்கப்புறமா தெளிவான மூடி, கிளியர் மூடி, இயற்கை ஊற்று அல்லது சுத்திகரிக்கப்பட்ட டிஸ்டில்டு வாட்டர் அப்படின்னு சொல்றாங்க. தெளிவான மூடிகள் இயற்கை ஊற்று தண்ணீர் அல்லது டிஸ்டில்டு தண்ணீரை குறிக்கலாம். இயற்கை ஊற்று தண்ணீர் நிலத்தடியில் இருந்து பெறப்பட்டு இயல்பான கனிமங்களை வந்து அது கொண்டதா இருக்கும். இந்த டிஸ்டில்டு தண்ணீர் வந்து அனைத்து தனிமங்களும் கனிமங்களும் மாசுக்களும் நீக்கப்பட்டு முழுமையா சுத்திகரிக்கப்பட்ட பியூர் வாட்டரா இருக்கும். அந்த பியூர் வாட்டர் தான் டிஸ்டில்டு வாட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நம்ம சிவப்பு மூடி, ரெட் கலர் கேப் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டில்ல ரெட் கலர் கேப் இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னா அது மின்னூட்ட சத்து எலக்ட்ரோலைட் சேர்க்கப்பட்ட தண்ணீர், குடிநீர் அப்படின்னு சொல்றாங்க. சிவப்பு மூடிகள் உடற்பயிற்சி அல்லது நீரிழப்பின் போது இழக்கும் முக்கிய தனிமங்களை மீட்டெடுக்க உதவும் எலக்ட்ரோலைட் சேர்க்கப்பட்ட தண்ணீரை குறிக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. இது உடலின் நீர்ச்சத்து சமநிலையை பராமரிக்க உதவுவதால் விளையாட்டு வீரர்கள் மற்றும் உடற்பயிற்சி ஆர்வலர்களிடையே பிரபலமாக இருக்கும். அப்போ விளையாட்டு வீரர்கள், உடற்பயிற்சி செய்கிறவங்களாம் பார்த்தோம்னா இந்த ரெட் கலர் மூடி போட்ட தண்ணீரை தான் அதிகமாக விரும்புவாங்க, குடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான அந்த எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு மூடி போட்ட தண்ணீர்களில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இதை பயன்படுத்துகிறாங்க. சிவப்பு நிறம் இந்த தண்ணீர் தரும் சக்தி மற்றும் உற்சாகத்தை பிரதிபலிக்கிறது அப்படின்றாங்க. அடுத்து மஞ்சள் நிற மூடிக்கு போகலாம். ஒரு வாட்டர் பாட்டிலும் மஞ்சள் கலர் மூடியால் மூடி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வைட்டமின் சேர்க்கப்பட்ட தண்ணீர். அந்த தண்ணியில வைட்டமின்கள் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கும். மஞ்சள் மூடிகள் வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் சேர்க்கப்பட்ட தண்ணீரை குறிக்கின்றன. வைட்டமின் சி முதல் பி காம்ப்ளெக்ஸ் வரை பல சத்துகள் வந்து இந்த வகையான தண்ணீர்களில் சேர்ந்திருக்கிறதுனால தாகத்தை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் தினசரி ஊட்டச்சத்து தேவையையும் பூர்த்தி செய்ய இவை உதவுகின்றன. மஞ்சள் நிறம் சக்தி மற்றும் உடல்நல நன்மைகளை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தண்ணீர் பாட்டில் மூடியின் நிறங்களை புரிந்து கொள்வது சந்தையில் உள்ள பல்வேறு பாட்டில் தண்ணீர் வகைகளின் சரியானதை தேர்வு செய்ய உதவுகிறது. ஆல்கலைன் தூய்மை, ஸ்பிரிங் தண்ணீர், செயலாக்கப்பட்ட தண்ணீரின் சுத்தம், சுவையூட்டப்பட்ட தண்ணீரின் புத்துணர்ச்சி அல்லது சிறப்பு சத்துகள் கொண்ட தண்ணீர் என உங்கள் விருப்பத்திற்கும் தேவைக்கும் ஏற்ற தேர்வை தேர்வு செய்ய முடியும். இனிமே நீங்க கடைக்கு போனீங்கன்னா ஒரு தண்ணீர் பாட்டிலை எடுக்கும்போது அது எந்த கலர் மூடி, அது என்ன தகவலை உங்களுக்கு சொல்லுது அப்படிங்கிறத நீங்க மறக்காம அடுத்த தடவை தண்ணி பாட்டில வாங்கும்போது மூடியை முதல்ல கவனிங்க. மீண்டும் அடுத்த தெரிந்து கொள்வோம் வீடியோல உங்களுக்கு மற்றொரு வீடியோ மூலமா நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.